இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான bhavatharini உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். அவர் புற்றுநோய்க்கு மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். அவர் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக சமீபத்தில் இலங்கை சென்றுள்ளார். ஆயுர்வேத சிகிச்சை பலனளிக்காத நிலையில் இலங்கையில் காலமானார். 5 மாதங்களாக உடல்நல பிரச்சனையில் இருந்தவர் இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். bhavatharini க்கு தற்பொழுது 47 வயதாகிறது. சுமார் 30க்கும் மேற்பட்ட படங்களில் பல பாடல்களை பாடி பிரபலமானவர். இவரின் மரணம் ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. bhavatharini திரை பின்னணி பாடகி ஆவார். இவர் இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் மற்றும் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜாவின் சகோதரி. இவர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் அதிக அளவில் தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் இசையமைத்த படங்களில் மட்டும் பாடியுள்ளார். ஆனால் இவரது குரல் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். இவர் இளையராஜா இசையில் பாரதி படத்தில் பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்கு இவருக்கு சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய விருது கிடைத்தது. ராசையா படத்தில் இவர் பின்னணி பாடகியாக அறிமுகமானார். அந்த பாடல் பெரிய ஹிட்டானதை அடுத்து இவர் தொடர்ந்து தனது தந்தை மற்றும் சகோதரர்களின் இசையமைப்பில் பாடல்களை பாடினார். தேவா, சிற்பி ஆகியோருக்கும் பாடியுள்ளார். இவர் நடிகை ரேவதி இயக்கிய மித்திர் my friend என்ற படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். பின்னர் இவர் தெலுங்கு பட உலகில் நுழைந்தார். இவர் ரேவதி இயக்கிய வீர் மிலேங்கே படத்திற்கும் இசையமைத்தார். இவர் வெளிச்சி என்ற கிராமப்புற இசைக்கு நல்ல பெயர் வாங்கினார். அழகி படத்தில் இவர் பாடிய ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடல் படு ஹிட்டான பாடல். மேலும் இவர் பாடிய பல பாடல்கள் ஹிட்டானது. அதில் குறிப்பிடும்படியானவை உல்லாசம் படத்தில் முத்தே முத்தம்மா, தனுஷ் நடித்த படத்தில் இவர் பாடிய அண்மையில் ஹிட்டான பாடல் ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு காத்திருக்கேண்டா என்பதாகும். இவர் வித்தியாசமான குரல் வளம் கொண்டவர். இவரது குரலின் தனித்தன்மையை அவரது குரலை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிவிடும்.